பனிரெண்டு கோத்திரமாக இருந்ததுப்பா. இப்போ யூதேயா ஒன்று இஸ்ரேல் ஒன்று தான் இருக்குது. மீதி பத்து கோத்திரம் காணாத போச்சு. சாலமுடைய துர் துஷ்ட ஜீவியம் இப்படி சொல்லியிருக்கலாம். செங்கடலை பிறந்து நம்மளை கொண்டு வந்தார் ஆண்டவர், மன்னா கொடுத்தாரு நம்ம முற்பிதாக்களுக்கு, அந்த யெகோவா தேவன் பரிசுத்தர், இதையாவது சொல்லியிருக்கலாம். இது எதுவுமே சொல்லலை. அரண்மனையை சுற்றி சுற்றி வந்து சோறை தின்ட்டு தூங்கி நின்றுருக்குது. ராஜா வீட்டு பிள்ளை இல்லையா? அதான் சொல்கிறாங்களே ராஜா வீட்டு கண்ணுக்குட்டின்னு. இல்லை, இப்போ பிள்ளைங்களுக்கு சொகுசாக நீங்கள் இலசு இளம் வயதில் சொகுசாக கொடுத்துட்டீங்கன்னா அது நடு வயதில் ரொம்ப கஷ்டப்படும். இங்கே கர்த்தர் என்ன அர்த்தம் வைத்த சொல்கிறேன். இருபத்தாறு வயசு ஊழியத்துக்கு வந்தப்போ படாத பாடுபட்டேன். எல்லாம் இருந்தோம், படிப்பு இருந்தோம், வேலை இருந்தோம், எல்லாத்தையும் விட்டுட்டு முழு நேரமாக வந்து லோல் பட்டேன் நான். பேச்சு வசை மாதிரி பொழிஞ்சு தள்ளிட்டாங்க இதே அட்ரஸில். வீட்டார் மட்டும் இல்லை, படித்தவங்க, வளர்ந்தவங்க, வாழ்ந்தவங்க, சுற்று நட்பு, சொந்த பந்தம் எல்லாம். என்ன இல்லைன்ட்டு அங்கே போனான் இவன். எதனால் அது ஊழியன்ட்டு போனான்? வருமானன்றது விட்டுட்டு நீ அதுக்கு போனால் என்ன அர்த்தன்ற மாதிரி கர்த்தர் நடத்தினார், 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 நடத்தி கொண்டே இருந்தார். என்னை உடைச்சார், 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 உடைச்சி உருவாக்குனார். அதனால்தான் பிள்ளை வளர்க்குற விஷயத்தில் எதுவுமே இந்த பசங்க இன்ட்ரெஸ்ட்டுக்கு விட்றதே இல்லை. நான் யாருன்னா கேட்பாங்க, பசங்க இன்ட்ரெஸ்ட்டாக என்ன, எந்த படிப்பில் இன்ட்ரெஸ்ட்டுன்னு. நான் தான் நிறைய பாடம் கற்றுன்னு இருக்கேன் விசுவாசி பசங்கிட்ட. எதில் இன்ட்ரெஸ்ட்டுன்னு நான் படிக்க அந்த பசங்க படிச்சுட்டு சொல்லுவாங்க. அப்போது அப்புறம் அப்புறம் வந்து ஜனங்க கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, இதை படிக்க வைக்கட்டுமா வேணாமான்னு. அங்கிள் எனக்கு இதுதான் இன்ட்ரெஸ்ட்டு, நான் இதை படிக்க போகிறேன்னு போனான். அப்புறம் அவன் இன்ட்ரெஸ்ட் வேற ஒரு பொண்ணு மேலே போயிடுச்சு, இன்னொருத்தருக்கு பைக்கு மேலே போயிடுச்சு. எது இன்ட்ரெஸ்ட்டாக அவன் படிக்க போனான்னு அதை முடிச்சுட்டு வரல. ஒரு நாள் கர்த்தர் என்னை பார்த்து கேட்டார், உனக்கு என்ன இன்ட்ரெஸ்ட்டுன்னு. நான் ஒரு நாளும் கேட்டது இல்லையா ஆண்டவரே. உம்முடைய விருப்பம் தான், என்னுடைய விருப்பத்தை தானே நீ செய்கிற, அதே செய் உன் பசங்க வாழ்க்கையிலையும். என் விருப்பம் என்ன அவங்க வாழ்க்கைன்னு சொல்கிறேன், அதே சொல்லு. சபையார் அவங்க அவங்களே காத்துன்னு இருப்பாங்க பாரு. அப்போ யாரும் அந்த மாதிரிலாம் இல்லை, அப்புறம் அப்படியே ஆயிடுச்சு. அதனால் இது இன்ட்ரெஸ்ட்டுக்கு இன்ட்ரெஸ்ட்லாம் நம்மக்கிட்ட இன்ட்ரெஸ்ட்ன்ற பேச்சே வரக்கூடாது, வட்டியும் வரக்கூடாது, விருப்பமும் வரக்கூடாது, எல்லாம் தேவ சித்தம் தான். Might be a tough man, but longer ரன்னுக்கு இது நல்லா வேலை செய்யுது. எதுலெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்குமோ பசங்க, அதெல்லாம் நம்ம விட முடியாது. எது அவர் தேவ சித்தமோ, எது அது அவர்களுக்கு கர்த்தர் என்று வைத்திருக்கிறத அறிந்து விடுகிறது தான் தேவ தேவனுடைய மந்தையில் இருக்கிறதுக்குரிய அடையாளம். எதையாவது ஒன்று செஞ்சுட்டு வந்து ஆண்டவரை ஆசீர்வதின்னு சொல்கிறது வந்து தப்பான ஒரு காரியம். அது பெருந்திரள் செய்யுது. இஷ்டத்துக்கு என்ன ஒன்று செஞ்சுட்டு வந்தால் அப்புறம் ஆசீர்வதின்றது, என்னை காப்பாற்றுன்றது. முதல்ல நம்ம அறிந்து கொள்ளணும்.